கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை சங்கீதம் 20:4. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல உங்கள் மன விருப்பங்களை, உங்கள் ஆசைகளை, உங்கள் எதிர்பார்ப்புகளை நீங்கள் வேண்டுதல் செய்யும் பொழுது அவர் நிச்சயமாகவே உங்கள் மன விருப்பங்களை நிறைவேற்றுகிற தெய்வம். உங்கள் மன விருப்பங்களை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுக்கு பிரியமாய் அல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழும் பொழுது நீங்கள் பிரியப்படுகிற, நீங்கள் விரும்புகிற எல்லா காரியத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் உங்கள் மன விருப்பத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிறைவேற்றுமா? நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது உங்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் கேட்டருளி உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. ஆமென். God bless you.